பிரதமர் வேஷ்டியில ஜம்முன்னு இருக்கிறீங்க. எனக்கு ஒரே தர்ம சங்கடமா இருக்கு.
நீங்கள் தமிழர் மாதிரியே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஐஸ் வச்சு பேசினது. வேட்டி கட்டினவங்களாம் தமிழன் ஆகிடுவானா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எழுதி கொடுத்து இது இது நீங்கள் கேட்கணும் அப்படின்னு எழுதி கொடுத்து அங்கே போய் thanthi tv உட்காந்து இன்டர்வியூவில் வந்து எங்கேயாவது மணிப்பூரில் ஒரு பெண் நிர்வாணமாக போனாலே அதை பற்றி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்களா அந்த இதில்?
அண்ணாமலை வந்து ஒரு நல்ல ஜாதியில் பிறந்தவர், நல்ல ஜாதி பின்புலம் வந்து கொண்டவர் அப்படிங்கிற ரீதியெல்லாம் வந்து பிரதமர் மோடி பேசியிருக்கார்.
சாதிய பின்புலம் உயர்ந்த நல்ல சாதிய பின்புலம் கொண்டவர் அண்ணாமலைன்னு சொன்னால், இப்போ மற்றவங்களாம் சாதிய பின்புலம் மற்றவர்களா?
இப்போ மோடியே ஒரு சாதிய மனநிலையில் இருக்கிறார் அப்படின்னு சொல்ல வரீங்களா நீங்க?
இப்போ பிரதமர் எப்படி பேசக்கூடாதுங்க? இப்போ தெரியுதா உங்களுக்கு? அதாவது ஜனாதிபதி முர்முவை பாராளுமன்ற திறப்பு விழாவுக்கு ஏன் மோடி அழைக்கலன்றது தெரியுதா உங்களுக்கு? மும்பை அழகி, மும்பை விபச்சாரிகளெல்லாம் கூப்பிட்டு போகிறான். யார்? இந்த கங்கனா ராவத், அவங்க இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு போகிறான்.
ஏன் ஒரு பெண்ணை வந்து இப்படி ஒரு மேலே பேசணும்? ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறீங்க.
சரி, மும்பை சரி மும்பை அழகின்னு சொல்லலாமா? மும்பை அழகின்னு சொல்லலாம். நடிகைகள் மும்பை அழகிகளெல்லாம் கூப்பிட்டு போகிறாங்க. ஏன் அவ்வளோ விட கேவலமாக வந்து ஜனாதிபதி முர்மு?
அவங்க தான் சொல்கிறாங்களே, நாங்கள் வந்து ஒரு இஸ்லாமியரை வந்து குடியரசுத் தலைவராக ஆக்கியிருக்கோம், ஒரு பட்டியலினத்தவரை சேர்ந்த ராம்நாத் கோவிந்தை வந்து ஒரு குடியரசுத் தலைவர் ஆக்கியிருக்கோம், பழங்குடியின பெண்ணை வந்து நாங்கள் வந்து குடியரசுத் தலைவர் ஆக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமை தட்டி சொல்கிறாங்களே.
அதை தான் சொல்கிறேன், அதுதான் சொல்கிறேங்க. ஆர்எஸ்எஸ் பாஜக சித்தாந்தத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்ட அப்துல் கலாமால் தான் அங்கே பிரதம ஜனாதிபதி ஆக முடிஞ்சது.
என்னங்க இப்படி ஒரு சாயம் அவர் மேலே?
உண்மைதான், சாயமெல்லாம் இல்லை, நேச்சுரல். நான் உண்மையை சொல்கிறேன். நான் அது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும் உங்களுக்கு. இது இன்றைக்கி உண்மையிலே வந்து அருணாச்சல பிரதேசத்தில் வந்து எவ்வளோ இடங்களை வந்து சீனா கைப்பற்றி வச்சுருக்கான். அதுக்கு பொத்தி மூடிக்கிட்டுன்னு சொல்லுவாங்களே கிராமத்தில், பொத்தி மூட்டு போடா, அந்த மாதிரி வந்து மோடியும் பாஜகவையும் வந்து ஏ பொத்தி மூட்டு போடா அப்படின்னு சீனாக்காரன் சொல்லிட்டான். அதுதான் இவனுக்கு பொத்தி மூட்டு இருக்கான். இதே பாகிஸ்தானில் இருந்தால் கொஞ்சம் யோசனை இமேஜினேஷன் கிரியேட் பண்ணி பாருங்க. நீங்கள் பாகிஸ்தானாக இருந்தால் இதை பற்றி வந்து பொது விவாத பொருளாக்கிறதுக்கு ஊடகங்களுக்கு ஆண்மை இல்லை. thanthi tv யில் ஒரு விவாத பொருளாக்க விவாத நிகழ்ச்சி நடத்துறதுக்கு ஆண்மை இருக்கா?
இப்போ நம்மளாம் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கோமே, அந்த பிரச்சனையை எடுத்து பேசிகிட்டு இருக்கோமே.
ஹரியார் நம்ம ஆண்மையை பேசுவோங்க. நான் சொல்கிறேன், thanthi டிவிக்காரன்னு சொல்கிறேன். நான் வாங்கிட்டேன்ல பெரிய தொகை.
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்குவன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்திய தேசிய லீக் கட்சியின் மாநில தலைவர் மதிப்பிற்குரிய திரு tada rahim அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கேன்.
பிரதமர் மோடி அவர்களுடைய ஒரு இன்டர்வியூ வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வந்து சேட்டலைட் சேனலில் வந்து ஒளிபரப்புனாங்க. அந்த இன்டர்வியூ கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு சோசியல் மீடியாவிலிருந்து மக்களிடமும் ஒரு பெரும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஒரு பிரதமர் மோடி அவர்கள் ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒரு நபர் இப்படியெல்லாம் பேசுவாரா அப்படிங்கிற ரீதியில் ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, அண்ணாமலை வந்து ஒரு மிகப்பெரிய பதவியில் இருந்தார். ஆனால் அந்த வேலையை உதறி தள்ளிட்டு பாஜகவுக்கு வந்தார், கடுமையாக உழைக்கிறாரு. ஆனால் அதே சமயம் அவர் வந்து ஒரு நல்ல ஜாதியில் பிறந்தவர், நல்ல ஜாதி பின்புலம் வந்து கொண்டவர் அப்படிங்கிற ரீதியெல்லாம் வந்து பிரதமர் மோடி பேசியிருக்கார். இதை எப்படி புரிந்து கொள்வதுன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக இது இப்போ thanthi டிவிக்கு திடீர்னு ஞான உதயம் வந்து பிரதமர் வந்து பேட்டி கொடுக்குறாருன்னு சொன்னால் இந்த தேர்தலை முன்னிட்டு தான். அதுவும் தமிழ்நாட்டில் முதல் தேர்தல் இருக்குது இல்லைங்களா, ஃபஸ்ட்டு இது வந்து அந்த பேட்ச், அதாவது அந்த தேர்தல் பாராளுமன்ற தேர்தலில் ஃபஸ்ட்டாக வந்து தமிழ்நாடு இருக்குது. அதுக்காக அவர் வந்து என்ன பண்ணுறாரு, தமிழக மக்களை கவர் பண்ணுறதுக்காக அவர் கொஞ்சம் அந்த வேட்டி கட்டிட்டு வந்து நடந்துட்டு வந்தது. ரெண்டாவது அவர் ஹரிஹரனும் அந்த இன்னொரு ஹேங்க் அசோகவர்ஷினியும் நீங்கள் தமிழர் மாதிரியே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஐஸ் வச்சு பேசினது.
அசோகவர்ஷினி,
வேட்டி கட்டினவங்களாம் தமிழன் ஆகிடுவானா, தமிழ் பேசணுன்னே தமிழன் ஆக முடியாதுன்னு சொல்லி சீமானுடைய வாதம் இல்லைங்களா? தமிழ் பேசக்கூடிய நபர்களே தமிழனாக முடியாது அப்படின்றது சீமானுடைய வாதமாக இருக்குது. ஆனால் இவங்க எப்படின்னா வேட்டி கட்டினதுக்காக நீங்கள் தமிழனாக மாறிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எழுதி கொடுத்து இது இது நீங்கள் கேட்கணும் அப்படின்னு எழுதி கொடுத்து அங்கே போய் thanthi tv உட்காந்து இன்டர்வியூ எடுத்ததை தான் நீங்கள் அந்த இன்டர்வியூடைய மொத்த இது பாருங்கள். அந்த இன்டர்வியூவில் வந்து எங்கேயாவது மணிப்பூரில் ஒரு பெண் நிர்வாணமாக போனாங்க, அதை பற்றி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்களா? அந்த இதில் விவசாயிகள் போராட்டத்தில் இத்தனை பேர் கொல்லப்பட்டாங்களா, அதை பற்றி கேள்வி எழுப்பினாங்களா? ஒரு ஹேங்கர்ன்னு சொன்னால் சொல்கிறேன், ஒரு ஊடக அறத்தோட ஒரு செய்தியாளர் ஒரு பிரதமர் வந்து இன்டர்வியூ கொடுக்குறாருன்னா அந்த பிரதமருக்கு முன்னாடி உட்காந்துட்டு கேள்வி கே இந்த மாதிரி கேள்விகளை எழுப்பி அந்த கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கேன்னா அது இல்லை.
ஆ ஆ
அதை விட்டுட்டு அவர் வந்து எதேதோ பேசி ஒழப்பல் இன்டர்வியூ தானே தவிர வேறு என்ன இல்லை. அந்த ஒழப்பல்ல கூட எப்படி வன்மத்தை, சாதிய வன்மத்தை கக்கியிருக்காரு பாருங்கள். அதாவது அண்ணாமலை தான் சாதிய பின்புலம் கொண்டவன்னா அப்போ அந்த பாஜகவில் இருக்கக்கூடிய எல்முருகனாக இருக்கட்டும், அல்லது பொன் ராதாகிருஷ்ணனாக இருக்கட்டும், தமிழிசை சவுந்தரராஜனாக இருக்கட்டும், நயினார் நாகேந்திரனாக இருக்கட்டும், அப்புறம் வந்து கருப்பு முருகானந்தமாக இருக்கட்டும், இப்படி பல எண்ணற்ற நபர்கள்லாம் அந்த சா அந்த கட்சியிலே இருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் கீழ்த்தரமான பின்புலம் இல்லாத கேவலமான சாதியை கொண்டவர்களா? அப்படி தானேங்க. சாதிய பின்புலம் உயர்ந்த நல்ல சாதிய பின்புலம் கொண்டவர் அண்ணாமலைன்னு சொன்னால், இப்போ மற்றவங்களாம் சாதிய பின்புலம் மற்றவர்களா? எனக்கு ஒரு புரியலையே அது. அவர் சொன்ன அந்த வார்த்தைக்கு விளக்கம் வந்து இன்னும் எனக்கு புரியல. இது ஒரு பிரதமர் வந்து சாதியை வச்சு முன்னிலைப்படுத்தி பேசுகிறாருன்னு சொன்னால், அவர் இந்த கடந்த ஒம்பது ஆண்டுகளாக எந்த அளவுக்கு கீழ்த்தரமான ஆட்சி அவர் இந்தியாவில் கொடுத்துருக்காருன்றது இதன் மூலியமாக தெரியுது உங்களுக்கு. இரநூத்தி பதினெட்டுக்கும் மேற்பட்ட சாதிகள், பல மொழி, பல கலாச்சாரம், பல பண்பாடுகள் உள்ள ஒரு நாட்டினுடைய பிரதமர், பல்வேறு தேசிய இனம், ப அதான் அந்த ஒரு கொண்ட ஒரு ஒரு ப ஒரு பிரதமர் தான் modi.
பல்வேறு தேசிய இனம்,
ஆனால் அவர் மனசுலேயும் இப்படி ஒரு வன்மம் இருக்குதுன்னு சொன்னால், ஒரு குறிப்பிட்ட சாதியை வந்து அவர் மேன்மைப்படுத்தி பேசுகிறாருன்னு சொன்னால், அப்போது அவருடைய கீழ்த்தரமான கேவலமான எண்ணங்கள் அம்பலமாயிருக்கு.
இப்போ modi யே ஒரு சாதிய மனநிலையில் இருக்கிறார் அப்படின்னு சொல்ல வரீங்களா நீங்கள்?
இப்போ பிரதமர் எப்படி பேசக்கூடாதுங்க, புரியுதுங்களா? இப்போ தெரியுதா உங்களுக்கு? அதாவது ஜனாதிபதி முர்முவை பாராளுமன்ற திறப்பு விழாவுக்கு ஏன் modi அழைக்கலன்றது தெரியுதா உங்களுக்கு? இல்லை, modi சாதி, அதாவது modi என்பதே ஒரு சாதிய பெயர் தான் அது.
ஆமாம்.
அவர் சூட்டிக்கிட்டு இருக்கார், நரேந்திர தாஸ் தான் அவர் பேர். ஆனால் அவர் என்ன பண்ணுறார், நரேந்திர தாஸ் modi அப்படின்னு சாதிய பேர் சூட்டிகிட்டு இருக்காருன்னா, அவர் சாதியை பற்றி வந்து கேவலமாக இழிவு அதை உயர்த்தி பேசுகிறான்னு சொன்னால் அது ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை இல்லையா? அப்படி தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போது இன்றைக்கி ஜனாதிபதி முர்முவை வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம், அந்த பாராளுமன்ற திறப்பு கூப்பிடல. மும்பை அழகி, மும்பை விபச்சாரிகளெல்லாம் கூப்பிட்டு போகிறான். யார்? இந்த கங்கனா ராவத், அவங்க இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு போகிறான்.
ஏன் ஒரு பெண்ணை வந்து இப்படி ஒரு மேலே பேசணும்? ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறீங்க,
சரி, மும்பை, சரி மும்பை அழகின்னு சொல்லலாமா? மும்பை அழகின்னு சொல்லலாம். நடிகைகள் மும்பை அழகிகளெல்லாம் கூப்பிட்டு போகிறாங்க. ஏன் அவ்வளோ விட கேவலமாக வந்து ஜனாதிபதி முர்மு சொல்லுங்கள்? ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு மலைவாழ் ம பழங்குடி இனத்தை சேர்ந்த மலைவாழ் சே ஒரு பகுதியை சேர்ந்த ஒரு பெண்மணியை நாங்கள் பிரதமராகிட்டோம்னு சொல்லி நெஞ்சு உயர்த்தி பேசின நீங்கள் பாராளுமன்ற திறப்பு விழாவுக்கு அவங்கள புறக்கணிச்சதும், ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு அவருங்களை புறச் புறக்கணிச்சதும், ஆ நேற்று கூட பாருங்கள், அதாவது அத்வானி வீட்டுக்கு போய் பிரதமர் ஜ ஜ ஜனாதிபதி வந்து விருது வழங்குறாங்களா பாரத ரத்னா.
பேர் கூட போடலை, பாரத ரத்னா கொடுக்கும்,
இது எந்த நாட்டில் எந்த ஜனாதிபதி இப்படி வந்து கீழ்த்தரமாக நடந்திருக்காங்க சொல்லுங்கள்? ஒரு ஆளை சொல்லுங்கள். இப்படி ஜனாதிபதி யார் கீழ்த்தரமாக நடத்திருக்காங்கன்னு ஒரு ஆளை சொல்லுங்கள். நீ அவனால் முடியலன்னா கூட சரி, வண்டி கட்டி பாடை கட்டி தான் தூக்கிட்டு வருவாங்க ஜனாதிபதி மாலைக்கு. அங்கே வச்சு தான் அவருக்கு வந்து அந்த விருதெல்லாம் வழங்குவாங்க.
அந்த பாரத ரத்னா அது மாதிரி
அப்படி இருக்கும்போது என்ன எங்கே போயிட்டு இருக்குது? அப்போ வந்து முர்மு என்பது ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்தவர் தானே, வர சொல்ல அவளை. இப்படி தான் பாஜகவும் modi யும் அமித்ஷாவும் ஜனாதிபதியை நடத்துகிறாங்கன்றது தான் இன்றைக்கி தெரியுது. எப்படிங்க போகலாம் அத்வானி வீட்டுக்கு? எப்படிங்க போகலாம் ஜனாதிபதி? நீ போடா, நீ பிரதமர் போகலாம், அரசியல்வாதி, ஜனாதிபதி போகக்கூடாது இல்லையா?
இல்லை, வயது மூப்பின் காரணமாகத்தான் வந்து நேர்லேயே கொண்டு போய் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் சொல்கிறேன்,
அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
வயது மூப்பு தான் எல்லாமே இருக்குதான். அந்த இது ஸ்ட்ரெச்சரில் தூக்கிட்டு போங்க அத்வானியை, ஸ்ட்ரெச்சரில் போடுங்க, தூக்கிட்டு போங்க.
ஜனாதிபதி மாலை
உங்கள்கிட்டே இல்லை இருக்கிற ஆம்புலன்ஸில் காஸ்ட்லி ஆம்புலன்ஸ் வந்து ஸ்ட்ரெச்சர் அப்படியே உட்காந்த மாதிரி அப்படியே ஏறி போகலாம் இல்லையா?
ஆடாமல் அசையாமல் போகணும்.
அசையாமல் போகலாம் இல்லையா? அப்படி தூக்கிட்டு போய் அங்கே வச்சு குடுறா. நீ ஜனாதிபதியை இங்கே வீட்டுக்கு அத்வானி வீட்டுக்கு வர வச்சு நீங்கள் வந்து கொடுக்குற அளவுக்கு வந்து இருக்கிறதெல்லாம் வந்து எப்படி வந்து இது என்னங்க இது என்ன ஒன்றுமே புரியலையே உங்களுக்கு. சரின்னு படுதா? நீங்கள் ஊடகங்கள் எல்லாரும் சரின்னு படுதா அதெல்லாம்?
இல்லை, நம்ம இந்திய மூத்த குடிமகன், முதல் குடிமகன் அப்படின்னு சொல்லிட்டு கருதுறவங்க வந்து குடியரசுத் தலைவர்.
ஆ
ஸோ அவங்களுக்குன்னு நான் ஒரு மரியாதை, ஒரு கௌரவம் அப்படிங்கிறது எல்லாமே இருக்குது. ஸோ முதல் மரியாதை என்பது முதன்மையாக அவங்களுக்கு தான் கொடுக்கப்படணும்.
அப்போ அந்த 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 இதுவே இவங்க வந்து ஒழிச்சிட்டாங்க பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஒழிச்சிட்டாங்க பாருங்கள். பிரதமர் அதாவது பாராளுமன்ற திறப்பு கூப்பிட மாட்டாங்களாம், கோயில் திறப்பு கூப்பிட மாட்டாங்களாம், ஆனால் எல்லோரும் இந்து.
அவங்க தான் சொல்கிறாங்களே, நாங்கள் வந்து ஒரு இஸ்லாமியரை வந்து குடியரசுத் தலைவராக ஆக்கியிருக்கோம், ஒரு பட்டியலினத்தவரை சேர்ந்த ராம்நாத் கோவிந்தை வந்து ஒரு குடியரசுத் தலைவர் ஆக்கியிருக்கோம், பழங்குடியின பெண்ணை வந்து நாங்கள் வந்து குடியரசுத் தலைவராக ஆக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமை தட்டி சொல்கிறாங்களே.
அதை தான் சொல்கிறேங்க, அதுதான் சொல்கிறேங்க. ஆர்எஸ்எஸ் பாஜக சித்தாந்தத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்ட அப்துல் கலாமால் தான் அங்கே பிரதம ஜனாதிபதி ஆக முடிஞ்சது.
என்னங்க இப்படி ஒரு சாயம் அவர் மேலே?
உண்மைதான், சாயமெல்லாம் இல்லை, நேச்சுரல். நான் உண்மையை சொல்கிறேன். நான் அது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும் உங்களுக்கு. அவர் வந்து பெரும்பாலும் அவர் சுற்றினதெல்லாம் பாருங்கள், மடங்களும் சங்கராச்சாரியர்களை சுற்றி சுற்றி தான் வந்து அப்துல் கலாம் இருந்தார் அவர். அதனால தான் அவர் அந்த இடத்துக்கு வர முடிஞ்சது. அடுத்தபடியாக வந்து பார்க்க போனால் நீங்கள் வந்து
ராம்நாத் கோவிந்த்
ராம்நாத் கோவிந்த் வந்து அவரும் அதேமாரி ஆர்எஸ்எஸ் பாஜக பின்புலத்திலேருந்து வந்தவர். அதனால் அவருக்கு அந்த இடம் கொடுத்தாங்க. இன்றைக்கி முர்மு அந்த இடத்துலேருந்து வந்தவங்க தான். நான் அவங்களுக்கு நீ கொடுத்த சரி, அது ஒரு ஃபார்மாலிட்டி, அது ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் போஸ்டிங்காக இருந்தால் கூட இதனால் கடைப்பிடித்து வந்த அந்த நாகரிகம், பண்பாட்டு கலாச்சாரத்தை குழி தோண்டி நீங்கள் புதைக்கிறீங்க இல்லையா?
இந்த மரபுகள் மீறப்படுது.
ஓ, ஃபுல்லாக மீறப்படுது, ஹண்ட்ரட் பர்சன்ட் மீறப்படுது. அப்போது அந்த பழங்குடியின பெண் என்பதற்காக இந்த மரபுகள்லாம் குழி தோண்டி புதைக்கப்படுதா? அல்லது நாங்கள் இனி ஜனாதிபதி இப்படி தான் நடத்துவோம்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு முன்னோ முன்னோட்டம் காட்டுறீங்களா? ஒன்றுமே புரியல எனக்கு. இனி ஜனாதிபதிக்கு யார் வந்தாலும் இவங்களுக்கு இப்படி தான். ஏங்க, கங்கனா ராவத்து கூட இவங்க வந்து இல்லை எம்பி சீட் கொடுக்குறது இல்லை, அவங்க கூட இப்படி கால் மேலே கால் போட்டு பிரதமருக்கு முன்னாடி, இப்போ உள்துறை அமைச்சருக்கு முன்னாடி உட்காந்துருக்காங்கன்னு சொன்னால், ஒரு ஜனாதிபதியை வந்து இவங்க நடத்துகிற எல்லா நடவடிக்கையும் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்குது.
எம்பி சீட் கொடுத்துருக்காங்க.
அப்படியாப்பட்ட நபர்கள் இன்றைக்கி அண்ணாமலையை வந்து அவர் மிகப்பெரிய சாதி, மிகப்பெரிய சாதிய பின்புலம் கொண்டவர் அப்படின்னு பிரதமர் சொல்கிறது என்ன ஆச்சரியப்படணும் சொல்லுங்கள். ஒன்றுமே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மோடியே ஒரு சாதியின் பெயர், அதையே சுமந்துக்கிட்டு சுற்றுறாருன்னு சொல்லும்போது அண்ணாமலையை வந்து சாதியை சொல்லி அவர் பெருமைப்படுத்துறது என்பது அது ஒரு பெரிய விஷயமா என்னுடைய பார்வைக்கு தெரில. ஆனால் இது ஒரு கீழ்த்தரமான அரசியலை தான் எனக்கு தெரியுது. ஆனால் இதுலேயும் வந்து தமிழர் தொலைக்க தமிழர் தந்தை ஆதித்தனார் தொலைக்காட்சி இப்படி ஒரு கீழ்த்தரமாக கேவலமான நிலைக்கு போகணுமா? ஒன்றுமே புரியலையே. அவனுங்க எழுதி கொடுத்த, அதுவும் தேர்தல் நேரத்தில் அவங்க எழுதி கொடுத்த அந்த டைலாக்கு மட்டும் கேள்வியை கே கேள்வியாக கேட்டு எத்தனை விஷயம் இருக்குங்க, அத்தனை விஷயம் பிரதமர்கிட்ட கேட்டு நீங்கள் உண்மையிலே அதை வெளியே கொண்டு வந்திருந்தீங்கன்னா உண்மையே வந்து நம்ம என்ன பண்ணலாம், தந்தி டிவிக்கு உண்மையை ராயல் சல்யூட் ஒன்று கொடுக்கலாம் இல்லைங்களா?
உன் முன்னாடி அந்த நாட்டினுடைய ஜனாதிபதியோ பிரதமரோ உட்கார்ந்தாலும் நீ ஒரு ஊடகவியலாளராக அறத்தோடு தான் உன்னுடைய கேள்விகளை முன்வைக்கணும். அதுதான் ஊடகவியலாளர். கீழ்த்தரமாக கேவலமான முறையில் அவர் நீங்கள் நடந்து வந்ததே நாங்கள் ரசிக்கிறோம். என்ன மாதிரி வார்த்தைங்க இதெல்லாம்? சொல்லுங்கள் குகன், இதெல்லாம் கரெக்டாக சரியாக இருக்கா? அப்போது இது போன்ற விஷயங்கள்.
உப்புமா பிடிக்குங்க.
ஆ ஆ உப்புமாவு பிடிக்கும், தோசையில் சட்னி கொஞ்சம் கா அந்த கலர் இருந்தால் பிடிக்கும்.
உப்புமா
இது எப்படி இருக்குன்னு சொன்னால், இதுக்கு முன்னாடி இதே பிரதமர் வந்து
தமிழர்களுக்கான ஊடகமாக தான் இன்னமும் செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ அவங்க சீபா ஆதித்தனார் அவருடைய சந்ததிகள் எல்லாருமே வந்து அதானே முன்னிறுத்தி சொல்லிட்டே வராங்க.
எல்லாருமே அப்படி தான் சொல்கிறாங்க.
அறத்தோடு இயங்குவோம், உண்மையோடு இயங்குவோம் தானே சொல்கிறாங்க.
அதுதான் அவங்க என்றைக்கு அறத்தோடு இயங்கினாங்க, உண்மையோடு இயங்கியிருக்காங்க. இன்றைக்கி அப்படி அறத்தோடு உண்மையோடு என்ன இந்த தேர்தல் நேரத்தில் இந்த பிரதமருடைய ப்ரொமோஷன் தேவையாது, பாஜகவுக்கு உண்டான ப்ரொமோஷனாக தானே இது பார்க்குறீங்க. வேறு ஏதாவது கேள்வி கேட்டிருக்கீங்களா சொல்லுங்கள்.
அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள சில ஊர்களுக்கு, சில மாவட்டங்களுக்கு, சில மலைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீன அரசு புதிய பெயர் வந்து சூட்டியிருக்கு. இது இந்தியா மற்றும் சீனா இடையேயான வெளியுறவு கொள்கையில் ஒரு மிக பெரும் சிக்கலை வந்து ஏற்படுத்துமா?
நான் கூட வந்து கடந்த ஒரு பத்து நாளாக வந்து ஆர்டிஐ மூலிமா வந்து சீனா வந்து இந்தியாவுடைய பகுதியை எவ்வளோ வந்து ஆக்குபை பண்ணியிருக்குன்னு கேட்டிருக்கேன். இன்ன வரையிலும் பதில் வரல.
ஆடியோவில் நீங்கள் தனிப்பட்ட முறையில் கேட்டிருக்கீங்க.
கேட்டு கேட் தனிப்பட்ட முறையில் கேட்டிருக்கேன். என்னென்னு சொன்னால், சீனா வந்து இது நாள் வரலையும் கடந்த பத்து ஆண்டுகளாக வந்து அருணாச்சல பிரதேசத்தினுடைய அருணாச்சல பிரதேசத்தில் எவ்வளோ இடங்கள் தன்னுடைய இடம்னு சொல்லி சொந்தம் கொண்டாடுது,
How many places are occupied?
Occupy அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருக்கேன். அது கொடுப்பாங்களா இல்லையான்னு தெரியல. ஏன்னா அது வந்து பாதுகாப்பு சம்மந்தமான விஷயம், அதனால் அது ரகசியம், அது கொடுக்க முடியாதுன்னு சொல்லக்கூட வாய்ப்பு இருக்குது மேபி. அப்படி கொடுத்தாங்கன்னா, ஏன்னா அது மக்களுக்கு நம்ம தெரிவிக்கணுன்ற ஒரு அடிப்படையில் தான் நம்ம வந்து கேட்டிருக்கோம்.
Okay.
ஏன்னு சொன்னால் அது கூட எப்போ வந்து சொன்னால், இப்போது அண்ணாமலை வந்து கச்சத்தீவு விஷயத்தை வந்து நீங்கள் ஆர்டிஐயில் போய் கேட்டு வச்சு அதை ஒரு தேர்தல் பிரச்சாரமாக அதை பிரதமரே ட்வீட் போடுற அளவுக்கு பண்ணுறீங்க இல்லையா?
ஆமாம்,
அப்போ அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்கிறதுக்காக நம்ம வந்து என்ன பண்ண
இல்லை, இந்தியா இலங்கையிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு வெளியுறவு சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு இந்த அந்த விவகாரம்.
ஆமாம் ஆமாம் அதான் அதான் சொல்கிறேன்
ஏன்னா ஜெய்சங்கர் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சரே சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கும்போது உங்களுடைய ரகசிய காப்பு பிரமாணத்தை வந்து மீறின மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
அதான் சொல்கிறேன். அந்த மாதிரி ஒன்று இருக்கும்போது இன்றைக்கி உண்மையிலே வந்து அருணாச்சல பிரதேசத்தில் வந்து எவ்வளோ இடங்களை வந்து சீனா கைப்பற்றி வச்சுருக்கான். அதுக்கு பொத்தி மூடிக்கிட்டுன்னு சொல்லுவாங்களே கிராமத்தில், பொத்தி மூட்டு போடா அப்படின்னு அப்படி தானே சொல்லுவாங்க, கிராம வழக்கு சொல்கிறாரு. அந்த மாதிரி வந்து மோடியும் பாஜகவும் வந்து ஏ பொத்தி மூட்டு போடா அப்படின்னு சீனாக்காரன் சொல்லிட்டான். அதுதான் இவனுக்கு பொத்தி மூட்டு இருக்கான். இதே பாகிஸ்தானில் இருந்தால் கொஞ்சம் யோசனை இமேஜினேஷன் கிரியேட் பண்ணி பாருங்க. நீங்கள் பாகிஸ்தானாக இருந்தால் இந்த பாராளுமன்ற தேர்தலில் அது முக்கிய இடம் பெற்றிருக்காரு. ஓ நடந்திருக்குமா? இல்லை, ஒரே கத்தல் கூச்சல்,
முதன்மை பிரச்சாரமே அதான்.
முதன்மை பிரச்சாரமாக தான் இருக்கும். உக்காமக்க பாஜக தொண்டன் முதற்கொண்டு தலைவர் வரலையும் அதை தான் பேசியிருப்பான். இப்போ ஏன்டா பேசலை, நீங்கள் அமைதியாக இருக்கீங்க? பதினோரு மாவட்டங்களாம், பன்னெண்டு மலைகளாம். ஒரு மலை என்பதை குறைஞ்சது பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை கிலோமீட்டர், அதாவது கிலோமீட்டர் ஆயிரம் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்களுக்கு மேலே உள்ளது.
அருணாச்சல் எல்லாமே இமயமலை தொடர். அதான் அதான்
பன்னெண்டு மலைகள் கொண்ட ஒரு பகுதியை வந்து ஆக்குமை பண்ணியிருக்கான். அப்படியே பொத்தி மூட்டி அமைதியாக இருக்காங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இப்போ இந்த thanthi டிவிக்காரன் இதெல்லாம் கேட்டிருக்கணும். அருணாச்சல பிரதேச விஷயத்தில் நீங்கள் சீனா கிட்டே ஏன் அமைதியாக சாதுவாக போகிறீங்க, பாகிஸ்தான் மட்டும் ஏங்க பறக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும். ஏன்னா அருணாச்சல விஷயத்தில் நீங்கள் தலையிட்டீங்கன்னா தேர்தலுக்கு முன்னாடி நீ எதுனா பண்ணனா அவன் டங்கு டங்குன்னு மண்டையிலே கொட்டுவான். அது உன்னுடைய அரசுக்கும் உன்னுடைய ஆட்சிக்கும் மிகப்பெரிய அவமானமாக போயிடுறதுக்கும் வாய் மூட்டி இருக்கீங்க. இதே பாகிஸ்தான் இருந்தால் சின்ன நாடு தானே. பாகிஸ்தான் நம்ம வந்து ஒரு சின்ன நாடு தானே. அவனை அதாங்க பிரிஞ்சு சின்ன நாடு தானேங்க.
ஏங்க நம்மள்ட்ட இருந்து பிரிஞ்சு போனவங்க தாங்க.
அதை எதை வேணாலும் நம்ம பண்ணலாம். பண்ணினா பண்ணிவிட்டு அதை வச்சு அரசியல் பண்ணலாம். ஏன் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது இராணுவ வீரர்கள் பலி கொடுத்து இவங்க ஆட்சிக்கு வந்த ஒரு கேவலமான ஆட்சி தானே பாஜக. இது நான் சொல்லலை, முன்னாள் காஷ்மீர் ஆளுநர் சத்யபால் சிங் மாலிக் வந்து தெளிவாக இன்ன வரையும் பேசிட்டு இருக்காரு, என் உயிருக்கு ஆபத்துன்ட்டு. இப்போ கூட சமீபத்தில் அவருடைய வீட்டுக்கு சிபிஐ ரைடெல்லாம் போயிருக்கு போயிருக்கா இல்லையா?
ரைடு.
அவர் அன்றைக்கே சொன்னார், தேர்தலுக்கு முன்னாடி எப்படியும் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணி ஜெயிலில் போடுவாங்கன்னா அன்றைக்கி அவர் அவர் வந்த உடனே சொன்னார். அவர் சொன்னதெல்லாம் நடந்துகிட்டே வருது. நாற்பது இராணுவ வீரர்கள் பலிக்கு காரணம் பாஜகவும் பாஜகவுடைய தலைவர் பிரதமர் தான் காரணம் அப்படின்னு இன்ன வரையிலும் அடித்து சொல்லிட்டு வர்றாரு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி அந்த ஒரு நாற்பது இராணுவ வீரர்களை பலி கொடுத்து அதன் மூலிமா பாகிஸ்தான் மூலமானது இந்த ஸ்டிங் ஆப்ரேஷன் நடத்தி நடத்துனாங்களே அந்த அபி
ஆமாம் ஆமாம், அபிநந்தன் அபிநந்தன்
அபிநந்தன்ற ஒருத்தன் அவனை கொண்டு வந்து அங்கே ஒரு கேரக்டரை உருவாக்கி அவனை காப்பாற்றுற மாரி இந்திய இராணுவம் பண்ணாமல் எவ்வளோ விளையாட்டு கடந்த பத்தொம்போதாம் தேதி நட கடந்த பத்தொம்போதில் நடந்தது.
பா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது.
இப்போ சமீபத்தில் கூட வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அருணா கோஸ்வாமியை கைது பண்ணாங்க, ரிபப்ளிக் டிவி உரிமையாளர் கைது பண்ணி அவனுடைய ஃபோனை பிடுங்கி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எல்லாம் வந்து சர்ச் பண்ணும்போது மகாராஷ்டிரா போலீஸு அவங்களும் அசந்துட்டாங்கல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஏன்னு சொன்னால் அந்த புல்வாமா தாக்குதலுக்கு நாலு நாளுக்கு முன்னாடியே பாபா அணு அணு உலை ஆராய்ச்சி மையத்தினுடைய முன்னாள் தலைவரும் குப்தா என்பவரும் அருணா கோஸ்வாமியும் கலந்துரையாடிக்கிட்ட பேச்சு அப்படியே இருந்திருக்கு. அதில் அது சோஷியல் மீடியாவில் எல்லாமே வந்தது. அது அதாவது ஒரு ஒரு சம்பவம் நடக்கும்போது அந்த சம்பவம் மூலிமா ஜி மாபெரும் வெற்றி பெற போகிறாருன்னு சொல்லி கோசாமி சொல்கிறாப்புல.
அப்போ அதுக்கு பதில் வந்து அப்படியா ரொம்ப வாழ்த்துக்கள்னு சொல்கிறாங்க. இதேமாரி கலந்துரையாடிட்டு இருக்காங்க. அப்போது இது வந்து ஒரு நாட்டினுடைய பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தை ரெண்டு தேர்ட் பர்சன் வந்து கலந்தா கலந்துரையாடி அந்த சம்பவம் அப்படியே நடந்திருக்குன்னு சொன்னால் இதை பற்றி எந்த கோதி மீடியா விவாத பொருள் ஆக்காதது ஏன்? அப்போ இவங்க அருணாச்சல பிரதேசத்தில் இவ்வளோ பெரிய ஒரு அட்ராசிட்டி பண்ணியிருக்காங்கன்னும் போது ஆமாம்
ஆ பதினோரு டிஸ்ட்ரிக்ட்ங்கிறது ரொம்ப ஜாஸ்தி தான்.
சாதாரண பதினோரு மாவட்டங்க, பன்னெண்டு மலைகளுங்க. நினச்சி பாருங்கள் நீங்கள் எவ்வளோ பெரிய இடம்னு.
இப்போ அங்கே இருக்கிற அட்மினிஸ்ட்ரேட்டிவ்லாம் இனிமேல் எங்கே போக போகுது அப்படிங்கிற கேள்வி பயங்கரமாக எல்லாத்துக்குமே எழுத ஆரம்பிக்கும்.
நிச்சயம் இருக்குது. ஆனால் இதை பற்றி விவாதம் விவாதம் இன்றைக்கி தேர்தல் நேரத்தில் இது விவாத பொருள் ஆக்காமல் இருக்குது. அமைதி காப்பது ஏன் சொல்லுங்கள்? இதை பற்றி விவாத பொருள் ஆக்கணும், மக்கள் மத்தியில் கொண்டு போகணும்.
ஒருவேளை சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சைலண்ட் ஆப்ரேஷன் எதுவும் பண்ணிருக்காங்களா?
என்னங்க இவனுங்க சீனாக்கு எதிராக பண்ணுவானுங்க?
இல்லை ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பை மீற முடியாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் அசால்ட்டாக அப்படி சொல்கிறீங்களே.
ஐம்பத்தாறு நாற்பத்தாறு முப்பத்தாறுலாம் என்னங்க? நீங்கள் வந்து அப்படி உண்மையிலே இருந்ததுன்னு சொன்னால் சீனா விஷயத்தில் ஏன் அஜித் தோவாலெல்லாம் இருக்கார் இல்லை, பாகிஸ்தான் விஷயத்தில் பாகிஸ்தான்லேயே என்ன சொல்கிறது, பாகிஸ்தான்லேயே போய் தீவிரவாதத்தை ஒழித்த மிகப்பெரிய மகான் அஜித் தோவால். அஜித் தோவால் என்ன பண்ணிட்டு இருக்கார் சீனா விஷயத்தில்?
மத்திய அரசினுடைய இந்த மௌனத்தின் பின்னால் வேறு எதுவும் திட்டம் இருக்குமா? பிளான் பி, பிளான் சி, அது மாதிரி
மிகப்பெரிய திட்டம் இருக்குது.
மிகப்பெரிய திட்டம் இருக்குது. என்ன திட்டமா?
பயம். ஆமாங்க, மிகப்பெரிய திட்டம் பயம். சீனா அடிச்சிட்டான்னு பயம். சீனா அடிச்சிட்டான்னு சொன்னால் நாம் வந்து அதை வச்சு அரசியலில் மிகப்பெரிய பின்னடைவை சந்திப்போம், பதுங்கி போயிடும். நான் கேட்டால் என்ன சொல்கிறான், நாங்கள் பதுங்கிறது பாயத்துக்காக பதுங்குறோம், பயந்து இல்லைன்னு சொல்லி டைலாக் சொல்லிக்கலாம். ஏன்னா பேசுறது ஆள் இருக்குது, அண்ணாமலை போன்ற இருக்காங்களா இல்லையா? அன்றைக்கி கூட ஒரு ஊடகவியலாளர் கேட்குறான், வாரிசு அரசியல் கடுமையாக எதிர்க்கிறீங்க நீங்கள், அன்புமணியுடைய மனைவி சௌமியா அன்புமணி வந்த வாரிசு, யார் சொன்னால் வாரிசு அரசியல் எப்படி குதிக்கும், யாரும் சொன்ன வாரிசு? அவங்க எப்போத்துலேருந்து பசுமை தாயக அமைப்பில் இருக்காங்க, இருக்கட்டும். இப்போ யாருடைய சீட்டு? ராமதாசுடைய மகன், மகனுடைய மனைவின்ற அந்தஸ்தில் தானே வாரிசுன்ற அடிப்படையில் தானே சீட்டை கொடுத்துறீங்க. அதை தானே கேள்வி கேட்குறாங்க. அது நீ என்ன சொல்கிற, அவங்க மகளுக்கு கல்யாணமாகி மகளுடைய மகளுக்கு கல்யாணமாகி பேத்திக்கு அவன் கடைசியாக உட்காந்து கொள்ளு பாட்டி ஆகிட்டான். ஏண்டா நீ கண்ணால் பார்க்குற அன்புமணி ராமதாஸுக்கு எவ்வளோ வயசு இருக்கும்? ஐம்பத்தஞ்சு ஐம்பது வயசு.
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
அப்போ அவங்களுடைய மனைவி என்பது ஒரு நாற்பது வயசு இருக்கலாம், நாற்பத்தஞ்சு வயசு இருக்கலாம். நீ கடைசியாக அவங்கள தூக்கிட்டு போய் கொள்ளு பாட்டி ரேஞ்சுக்கு தூக்கிட்டு போயிருக்கான். பக்கத்தில் நம்ம வானதி அக்கா உட்காந்துக்கிட்டு ரியாக்ஷன் பார்த்தீங்களா அவங்க? அடா பாவி இப்படியெல்லாம் பேசுறியடா அப்படின்னு பார்க்குது அந்த பொம்பளை. பாவம் சொல்ல முடியல, மாநில தலைவர் இல்லையா, என்ன மாதிரி அந்த பலான்னு கொடுத்துட்டு ஏன்டா பொய் பொய்யா பேசுகிற, உண்மையை பேசுகிறான்னு சொல்லணும்.
அந்த ஊடகக்குள்ள உடனே மிரட்டுறது, நீ யார் நீ யார் நீ யார் தொலை, என்ன இதெல்லாம்? இந்த தைரியம் இந்த தெனாவட்டு எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் ஏன் பம்புறீங்க பாஜக? இது அருணாச்சல பிரதேச விஷயம் வந்து அருணாச்சல பிரதேசம் மட்டும் இல்லை, இது அருணாச்சல பிரதேச விஷயம் தான் சீனா வந்து நேரடியாக அட்டாக் பண்ணுறான். அது இல்லாமல் இன்றைக்கி வந்து நாகாலாந்து பிரச்சனை என்ன உங்கள்கிட்ட? என்ன நாகாலாந்து உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கா? ஐம்பது பர்சன்ட் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது. ஃபுல்லாக வடகிழக்கு மாநிலங்களே இன்றைக்கி பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு மிகப்பெரிய ஒரு ஒரு விதமான அதை இந்தியா விட்டு அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகிற ஒரு நிலை வந்து வந்துச்சு. அங்கே வந்து சீனா வந்து தன்னுடைய ஆதிக்கத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிலை பெற்றுக்கிட்டே வருது அந்த வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாருமே சொல்கிறேன் நான், இம்பால் இம்பால் கம்ப்ளீட்டாக. இந்த அருணாச்சல பிரதேச விஷயம் வந்து அது பார்டரில் இருக்கு, அது மிகப்பெரிய அளவுக்கு இஷ்யூ ஆகுது. மற்ற விஷயங்கள்லாம் அவங்க வந்து நடந்துட்டு தான் இருக்குது. இதை பற்றி வந்து பொது விவாத பொருளாக்கிறதுக்கு ஊடகங்களுக்கு ஆண்மை இல்லை. thanthi tv யில் ஒரு விவாத பொருளாக்க விவாத நிகழ்ச்சி நடத்துறதுக்கு ஆண்மை இருக்கா?
இப்போ நம்மளாம் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கோமே, அந்த பிரச்சனை எடுத்து பேசிகிட்டு இருக்கோமே.
ஹரியர் நம்ம ஆண்மையை பேசுவோங்க. நான் சொல்கிறேன், thanthi டிவிக்காரன்னு சொல்கிறேன். நான் வாங்கிட்டேன்ல பெரிய தொகை. பிரதமருடைய இன்டர்வியூ வந்து தேர்தலுக்கு முன்னாடி ஒளிபரப்பணும், அது தமிழக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அதை உண்மையிலே தமிழக மக்கள் இது வேணால் வட இந்தியாவில் வேணால் நீ இந்த சாதியை பெருமை பேசுனதுக்காக வந்து அங்கே அந்த சாதிய வாக்குகள் விழும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் அந்த சாதி எல்லா மக்களுக்கும் அந்த சாதிய இது இருக்குது, அது இல்லைன்னு சொல்கிறேன். ஆனால் சாதிய வன்மம் இல்லைங்க. நீ சொன்னதுக்காக வந்து சாதிய வன்மம் பிடிச்சி வெறி கிடையாது.
சாதி வன்மம் கிடையாது, வெறி கிடையாது, யாருக்கும் யாருக்கும் கிடையாது.
சாதிய பாசம் எல்லாருக்குமே இருக்குது, சாதி பாசம் இருக்குது. தமிழ்நாட்டில் பொறுத்தவரையிலும் சாதி பாசம் நிறையவே இருக்குது.
அதுவே ஒரு ஒரு குற்றம் தானே.
குற்றம் அது தவிர்க்க முடியாத நிலை ஆயிடுச்சு இல்லைங்களா? அந்தந்த சாதி அப்படின்றது வரும்போது நம்பால் அப்படின்ற மாதிரி இருக்குது அது. ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு வன்மம் இல்லை. நீ இப்போ வன்மத்தை வந்து தெளிச்சிருக்கேன்னு சொன்னால் நிச்சயம் பிரதமர் எதை வச்சு எ எதை முன்னிலை முன்னிலைப்படுத்துறதுக்காக இந்த இன்டர்வியூவை வந்து நாடகத்தை நடத்தினாரோ அது நிச்சயம் அதுக்கே பின்னடைவு இந்த அவருடைய இன்டர்வியூ மூலியமாக வெளியே வந்திருக்கு.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்தை கொடுப்பதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.